எனக்கு அருமையானவர்களே, ஆண்டவர் உங்களை முத்தரித்து வைத்திருக்கிறார். உங்களுடைய இருதயத்தில் அவருடைய ஆவி என்னும் அச்சாரத்தை கொடுத்திருக்கிறார். அவருடைய ஆவியானவரால் நிரம்பி இருக்கிறீர்கள். 2 கொரிந்தியர் 1:22 இருக்கும் இந்த வாக்குத்தத்தத்தை உங்களுக்கு ஆண்டவர் கொடுக்கிறார். நீங்கள் உலகத்துக்குரியவர்களாக அல்ல, உலகத்தால் அல்ல, பிசாசால் அல்ல, இயேசுவால் முத்திரிக்கப்பட்டிருக்கிறீர்கள். ஆகவே இந்த உலகத்தின் இச்சை, உலகத்தின் மாம்சத்தின் இச்சை ஒன்றும் உங்களை தொடுவதில்லை. You are sealed by Jesus. இன்னும் உங்கள் இருதயத்திலே அவருடைய ஆவி என்னும் அச்சாரத்தை கொடுத்திருக்கிறார். மாம்சீகம் வராதபடிக்கு உங்கள் இருதயத்திற்குள் பரிசுத்த ஆவியானவரை வைத்து உங்கள் சரீரத்தை பரிசுத்த ஆவியானவருடைய ஆலயமாக மாற்றி இருக்கிறார்.
ஆவியின் அச்சாரத்தை உங்கள் மேல் ஊற்றுவார், நீங்கள் இயேசுவால் முத்திரை போடப்பட்டிருக்கிறீர்கள் அப்படின்னு அழுத்தி அழுத்தி சொல்றாரு. அதன் பிறகு ஒரு இடத்துல வந்து பொண்ணு துகள்கள், கோல்டு துகள்கள் வந்து இருக்குது. அப்போ மக்கள் வந்து போயிட்டு எடுத்துட்டு வராங்க. அங்கே அவங்க வந்ததை எதிர்கொண்டு போகிறவங்க என்ன சொல்கிறாங்க, உங்கள்கிட்ட பொண்ணு இருக்கா, கோல்டு இருக்கா அப்படின்னு கேட்குறாங்க. எப்படி கண்டுபிடிச்சிங்க? உங்கள் முகம் பிரகாசமாக இருக்குது. அது போல் பணம் இருந்தால் பிரகாசமாக தான் இருக்கும். அடுத்ததாக என்ன சொல்கிறாரு, ஒருத்தருக்கு வந்து வேலை கிடைச்சுதான், அதுக்கப்புறம் அவர் வந்து முதல் மாதம் சம்பளம் கொடுத்தாராம். இப்படி சொல்லி அந்த வீடியோவை முடிக்கிறாரு Paul dhinakaran. இங்கே உலக பிரயாசத்தில் நீங்கள் போகாதீங்க அப்படின்னு சொல்கிறார். உலகத்தால் நீங்கள் கரைபடாதிருங்க அப்படின்னு அழுத்தம் திருத்தமாக சொல்கிறார். உங்கள் ஆவியின் அச்சாரத்தை உங்கள் மேலே ஊற்றுவார். இந்த உலகத்தில் என்ன கரைபட்டுறோம் நம்ம? இந்த உலக தேவைகளை முதல்ல சொன்னாவே இவங்க நம்ம நல்லா இருந்துடலாம். எப்படி இந்த உலகத்தில் என்னென்ன தேவை உயிர் வாழறதுக்கு அப்படின்றத இவங்க சொன்னாவே நம்ம வேற வழியில நம்ம போக மாட்டோம். இங்க இவர் பட்டதும் படாதமா தொட்டதும் தொட்டதும் தொடாதமா பேசுறார். இப்படி தான் இந்த பைபிளை இவ்வளவு காலமாக இவர் விளக்கி நிற்கார். அதுக்கப்புறம் கடைசியாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்கன்னு சொல்லிட்டு வர போகிற மீட்டிங்கை சொல்றார். இந்த மாதிரி ஒரு வீடியோவில் பேசியிருக்காரு, இந்த வீடியோவில் பேசியிருக்காரு. இங்கே நம்முடைய வாழ்க்கைக்கு என்ன தேவையோ அதை தான் இவங்க சொல்கிறது கிடையாது. அதான் சொல்கிறேனே, பட்டதும் படாதமா அந்த வேதம் என்ன சொல்லுது, பைபிள் என்ன சொல்லுது, நம்முடைய பாடி சம்மந்தப்பட்டதா, நம்முடைய வாழ்க்கை சம்மந்தப்பட்டதா, நம்முடைய பணம் சம்மந்தப்பட்டதா, நம்முடைய கல்வி சம்மந்தப்பட்டதா, நம்முடைய வீடு சம்மந்தப்பட்டதா, நம்முடைய எதிர்காலம் சம்மந்தப்பட்டதா அப்படின்றதெல்லாம் இவர் சொல்றது கிடையாது. ஏன்னா ஆவின் அச்சாரத்தை உங்கள் மேல் ஊற்றுவார், நீங்கள் இயேசுவால் முத்திரை போடப்பட்டிருக்கிறீர்கள், இப்படி எல்லாம் சொல்லிட்டு ஏதோ புரியாத மாதிரியே பேசிட்டு போறது. மக்களுக்கு தேவையானது என்ன, இந்த உலகத்தில் உயிர் வாழ என்ன தேவை, அதை பற்றிலாம் இவர் அழுத்தம் திருத்தமாக சொல்ல மாட்டார். எப்படி அழுத்த திருத்தமாக சொல்ல மாட்டார். போயிட்டு நம்ம பணம் சம்பாதிக்கணும், அதை சேர்த்து வைக்கணும், சரியான விதத்தில் செலவு பண்ணணும் அப்படின்னு ரொம்ப தீர்மானமாக சொல்ல மாட்டார். ஏன்னா இவருக்கு என்ன செய்ய வேணும்னா காணிக்க வேணும். அந்த யாராவது வேலைக்கு போனாங்கன்னா வேலை கிடைச்சி, எல்லாருக்குமே வேலை கிடைக்குது, கிறிஸ்தவர் இல்லாதவர்களுக்கு கூட வேலை தான் கிடைக்குது. என்ன ஆனால் கிறிஸ்தவர்களுக்கு வேலை கிடைச்சா மட்டும் இவருக்கு முதல் மாதம் சம்பளத்தை முழுசாக கொடுத்துடணும். இப்படி தான் மக்கள் மனசில் இந்த ஒரு தீய எண்ணங்கள், தவறான எண்ணங்களை இன்னைக்கு விதைச்சு இருக்காரு Paul dhinakaran. இப்படி விதைச்சு விதைச்சு வச்சு அவங்க வருமானத்தை பெருக்கிக்கிறாங்க. மக்கள் மனதில் இந்த மாதிரி எண்ணங்களை விதைச்சு மாதம் மாதம் தசம பாகம் கொடுக்கணும், மாதம் மாதம் நீங்கள் சம்பளம் வாங்கினீங்கன்னா அதில் இப்போ தசம பாகம் கொடுக்கணும், முதல் மாதம் சம்பளத்தையும் கொடுத்துடணும். இப்படி இவங்க மக்கள் மனதில் ஒரு பயத்தை விதைக்கிறாங்க. பக்தியே கிடையாது, ஒழுக்கத்தை கிடையாது, ஒரு பயத்தை இவங்க விதைக்கிறதுனால மக்கள் பயந்து போய் இவங்க கிட்ட பணத்தை அனுப்பி இன்னைக்கு இவர்கள் கோடி கோடியா கோட்டீஸ்வரர்களாகிறது தான் நமக்கு தெரிஞ்ச விஷயம். என்ன நாம எந்த நிலைமையில இருக்கிறோம், இவர்களுக்கு காணிக்கை கொடுத்து நாம எந்த நிலைமையில இருக்கிறோம்? காலகாலமா நம்ம மூதாதையிலேருந்து தாத்தா அப்பா பாட்டன் எல்லார் காலத்துலேருந்து நம்ம காணிக்கை கொடுத்துன்னு இருக்குமே, நம்ம நிலைமை என்னங்க? இவர்கிட்ட இவர் மொத்தமாக எல்லார்ட்டையும் காசை வாங்கி இன்னைக்கு பல கோபுரங்களை கட்டின்னு அங்கங்கே ப்ரேயர் நடத்திக்கின்னு ஏசி காரில் போய்க்கின்னு ஹெலிகாப்டரில் போய்க்கின்னு இப்படிலாம் வெளிநாட்டில் போய் வீடு வாங்கிக்கின்னு கார் வாங்கின்னு பங்களா வாங்கின்னு உட்காந்துருக்காரு இன்னைக்கு Paul dhinakaran. இந்த காலகாலமாக காணிக்கை கொடுத்த நம்முடைய நிலைமை என்ன? காணிக்கை கொடுக்க சொன்னார் பால் dhinakaran, கொடுத்துட்டோம். முதல் மாதம் கொடுக்க சொன்னார், கொடுத்துட்டோம். அப்புறம் மாதம் மாதம் கொடுக்க சொன்னார் காணிக்கை நம்முடைய வருமானத்தில் அதையும் கொடுத்துட்டோம். நம்முடைய நிலைமை என்ன? அதை யோசிக்கணுமா இல்லையா? ஏன் நம்ம இந்த நிலைமையிலே இருக்கிறோம்? நீங்கள் வீடு இல்லாத, சொந்த வீடு இல்லாத இருக்கிறோம், எதனால யோசிக்கணும். நமக்கு வர வருமானம் கொஞ்சம் தான். என்ன அதனால் அதை வச்சு நம்ம இந்த உலகத்தில் வாழறது கஷ்டம். ஒரு குடும்பத்தில் ஒருத்தர் வேலை செஞ்சால் இந்த காலகட்டத்தில் வாழ முடியாது. விலைவாசி ஏறி போச்சு, வாடகை, வீட்டு வாடகை ஏறி போச்சு, பெட்ரோல் விலை, எல்லா விலையும் ஏறி போச்சு, நான் உணவுப் பொருள் விலை எல்லாமே ஏறி போச்சு. ஒரு சம்பளத்தில் வாழறது ரொம்ப கஷ்டம்தான். ஏன்னா ஸ்கூல் பசங்களுக்கு வீடு, ஸ்கூல் படிப்பு ஃபீஸ் கட்டின்னு, மற்றபடி நமக்கு தேவையானது ஏதாவது சேர்த்து வைக்கிறது ரொம்ப கஷ்டம்தான். இந்த நிலைமையிலையும் Paul dhinakaranுக்கு காணிக்கை கொடுத்தணும். எப்படி காணிக்கை தசம பாகம். இப்படி மக்களை மயக்கி மயக்கி மிரட்டி மிரட்டி ஆசை வார்த்தை காட்டி மோசம் போக்கணுன்றது தான் நம்ம இங்கே நடந்துங்கிற வேலை. Paul dhinakaranுடைய பேச்சால் இன்னைக்கு நம்ம மோசம் போயின்னு இருக்கோம். நம்முடைய வாழ்க்கை இழந்து வாழ்வாதாரத்தை இழந்து நிற்கிற இன்னைக்கு கொஞ்சம் வருமானத்தை எடுத்து போய் அவர்கிட்ட கொடுத்துட்டு சேவிங்ஸ் இல்லை. எப்படி சேவிங்ஸ்? அந்த 10% நம்ம எடுத்து போய் சேவிங்ஸ் பண்ணணும். மாதம் மாதம் சேர்த்து வைக்கணும். நம்ம எதிர்காலத்துக்கு, நம்முடைய பிள்ளைகளுக்கு, நம்முடைய தலைமுறைக்கு, வயதான காலத்தில் நமக்கு இப்போ உதவிக்காக இந்த நம்ம சம்பாதிக்கிறதுல 10% பேங்க்ல சேர்த்து வைக்கணும். அதுதான் சொல்றது தசம் பார்க்கும். இவர் மொதல் மாதம் சம்பளத்தை போய் முழுசாக கொடுத்துரு, அப்புறம் பஸ் பேர் கூட கடை வாங்கிட்டு போ. கடை வாங்கிட்டு தான் முதல் மாதம் போகிறாங்க பஸ்ஸில். அந்த முதல் மாதம் முழுசாக எடுத்து போய் கொடுத்துட்டா அடுத்த மாதம் எப்படி என்ன காசை வச்சு நம்ம பஸ்ஸில் போய் வேலைக்கு போகிறது? இதெல்லாம் பாருங்க, யோசிச்சு பாருங்க. நடைமுறை வாழ்க்கையை நம்ம யோசிச்சு பார்க்கணும். இவ்வளவு காலம் என்ன நடந்துங்குது, நமக்கு ஏன் இந்த நிலைமை, இவங்க சொல்றது சரியா, இதெல்லாம் நமக்கு வாழ்க்கைக்கு ஒத்து வருமா அப்படின்றத நம்ம அலசி ஆராயணும், சிந்திக்கணும், பயப்படக்கூடாது. ஏன்னா பயந்தா நம்ம படத்தில் நம்ம பயத்திலே இவங்க கிட்ட கொடுத்துருவோம். தைரியமாக நம்ம சிந்திச்சு இவர்களால் எதிர்த்து நிற்கணும். இவர்களுடைய தவறான தகவல்களை, வேதத்திலிருந்து கொடுக்கும் தவறான தகவல்களை விட்டு விலகணும். ஏன்னா இவங்க சொல்றதுல நம்ம கேட்டிருந்தா இவங்க சுயநலத்துக்காக பேசுவாங்க. எப்படி ஏன் மீட்டிங் வாங்க, எனக்கு காணிக்கை கொடுங்க, தசம்பாடம் கொடுங்க, இப்போ இளம் பங்காளில் சேருங்க, இந்த திட்டம் அந்த திட்டம்னு சொல்லிட்டு நம்முடைய பணத்தை எல்லாத்தையும் பிடுங்கிறது தான் இவங்களுடைய ஒரே குறிக்கோள். ஏன்னா இவங்க சுகமாக இருக்கணும், சுகபோகமாக இருக்கணும். ஏன்னா அதுதான் இவங்களுடைய ஒரே நோக்கம். ஏன்னா மக்களை எப்படியாவது ஏமாற்றி தாங்க நம்முடைய பால்தினன் குடும்பம் சுகமாக இருக்கணும், அதுதான் அவங்களுடைய ஒரே குறிக்கோள். இப்போ காலேஜ் வச்சுக்கிறாங்க, யாருன்னா ஃபீஸ் இல்லாத படிக்கிறாங்களா, இல்லை குறைஞ்சி ஃபீஸ் வாங்குறாங்களா? ஒன்றும் கிடையாது. ஏகப்பட்ட கோடீஸ்வரன் பிள்ளைங்கள்லாம் படிக்குது, எல்லாம் லட்ச லட்சமாக அள்ளி கொடுக்குறாங்க. ஒரு வருஷம் fees, hostel fees, food fees, இதெல்லாம் வந்து அதிகம் தாங்க. யாருக்கும் அங்கே இலவசம் கிடையாது. இப்படியும் காசு வாங்கிக்குவார், அப்படியும் செய்ய மாட்டார், இலவசமாக எதுவும் செய்ய மாட்டார். இன்னைக்கு மக்களிடம் நம்ம மக்களாகி நாம தான் ஏமாந்து நிற்கிறோம். இந்த Paul dhinakaran குடும்பம், அடுத்தடுத்த வாரிசுகள், ஸ்டெல்லா ரமா பிரசங்கம் பண்ணிட்டு அவரு பின்னால் போய் அவங்க முன்னாடி உட்காந்து நம்ம அழுதுங்கிறது, ஆவலாக கேட்குறது. என்னத்த கேட்டுற போறீங்க புதுசா? யாரும் சொல்லாதையோ Paul dhinakaran சொல்றதையோ ஸ்டெல்லா ரமலா சொல்லிட்டு போறாங்க. என்ன புதுசாக சொல்ல போறாங்க? நமக்கு தேவையான இது வரைக்கும் எந்த யாரும் பைபிள்லேருந்து நமக்கு புதுசாக யாரும் சொன்னது கிடையாது. நமக்கு தேவையான விஷயம் பைபிள்லேருந்து யாரும் சொன்னது கிடையாது. இதுதான் இந்த இது இந்த இதை செய்ய அதை செய்ய, ஜெபம் பண்ணு காணிக்க கொடு, ஜெபம் பண்ணு காணிக்க கொடு, அந்த கோபுரத்தாவா இங்கே மீட்டிங்கு, அந்த பெதஸ்தா குளத்தில் மீட்டிங்கு, அற்புத உபவாச கூட்டம், இதுக்கு வா அதுக்கு வான்னு சொல்லிட்டு நம்முடைய காசை பிடுங்கிறது தான், நம்முடைய காசை காலி பண்ணுறது தான் என்னுடைய ஒரே நோக்கம். எனவே சிந்திப்போம், செயல்படுவோம். நன்றி, வணக்கம் நண்பர்களே.